கமலை மீண்டும் தோற்கடிக்க பாஜக தயார். கோவையில் பாஜக மாநில செயலாளர் எஸ் ஜி சூர்யா பேட்டி. பாஜக சார்பில் kovai Ramnagar பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் வேட்பாளர் கருத்து கேட்பு கூட்டம் அக்கட்சியின் மாநில செயலாளர் எஸ் ஜி சூர்யா தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் kovai மாவட்ட பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டுள்ளனர். இந்த நிகழ்வில் செய்தியாளர்களை சந்தித்த எஸ் ஜி சூர்யா கூறுகையில்,
இதே கமல்ஹாசன் அவர்கள் தான் கடந்த முறை போட்டி போட்ட போது எங்களுடைய வேட்பாளர் தாமரை சின்னத்தில் அவங்க வந்து தோற்கடிச்சாங்க. அதனால coimbatore நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சிக்கு மிக முக்கியமான தொகுதி. ஏனென்றால் தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பதுல எங்களுடைய எம்பி சென்றிருக்கிறார்கள். தனிப்பட்ட முறையில் முப்பது சதவீதத்திற்கு அதிகமாக வாங்கக்கூடிய தொகுதி வரிசை தொகுதியில் இது ஒரு தொகுதி. அதனால இது முக்கியமான தொகுதி. அதனால இன்னைக்கு நடக்கக்கூடிய வேட்பாளர் தேர்வு கூட்டமும் மிக முக்கியம் வாய்ந்ததாக இருக்கு. ஆனால் இது வந்து ஸ்டார் தொகுதினா ஸ்டார் தான் நிற்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை. எங்கள் நிர்வாகிகளுடைய கருத்து என்ன, அவர்கள் வந்து யாரை விரும்புகிறார்கள், அவங்க வந்து மாநில தலைவர் விரும்பலாம், மற்றவர்கள் விரும்பலாம், யார் வேணாலும் விரும்பலாம். கருத்து கேட்டால் தான் தெரியும். அந்த விருப்பத்தை வந்து நாங்கள் மேலே சொல்லிடுவோம். அதுக்கப்புறமா அவர்கள் வந்து எதிரணியில் யார் நிற்பாங்க, அந்த பக்கம் யார் நிற்பாங்க, அந்த ஸ்ட்ராட்டஜிக் டெசிஷன் எடுக்க வேண்டியது சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டியினுடைய வேலை. இங்கே தொண்டர்கள் நிர்வாகிகளுடைய ஆதரவு யாருக்கு இருக்கின்றது அப்படின்ற ஒரு பல்ஸ் பார்க்கறதுக்காக தான் இந்த கூட்டமே தவிர இதில் வரக்கூடிய பேரை இப்போவே அறிவிப்போம், அதை அறிவிப்பாங்க, அந்த மாதிரி எந்த உத்தரவாதமும் கிடையாது. இதை அறிந்து மற்ற சூழ்நிலைகளையும் கருத்தில் கொண்டு மத்திய தேர்தல் குழு நிச்சயமாக சரியான முடிவை எடுக்கும். நீங்க சொல்ற மாதிரி அவர் வேட்பாளர் நின்னா கூட கடந்த முறை எப்படி அவரை தோற்கடித்தோமோ அதே மாதிரி இந்த முறையும் தோற்கடிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருக்கிறது.